வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட சமத்துவ பொங்கல். தமிழகம் முழுவதும் வரும் 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில், அதனை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கல்லூரிகள், தன்னார்வ தொண்டு அமைப்புகள் உள்ளிட்டவை சார்பில் சமத்துவ பொங்கல் விழாக்கள் உற்சாகமாக நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று உதகையில் அமைந்துள்ள அபுபாபாஜி அறக்கட்டளையின் திருமண மண்டபத்தில் ஒரு தனியார் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து குலவையிட்டு தைப்பொங்கல் திருநாளை உற்சாகமாக வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காதல் திரைப்படம் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்த நகைச்சுவை நடிகர் காதல் சுகுமாரன் கலந்து கொண்டார். விழாவின் முக்கிய அம்சமாக நீலகிரி மாவட்டத்தில் வாழ்ந்து வரும் கோத்தர் பழங்குடியினர் தங்களின் பாரம்பரிய இசையுடன் கூடிய நடனத்தை அரங்கேற்றினர். இதனை காதல் சுகுமார் உள்ளிட்ட பார்வையாளர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் 50க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்களுக்கு சேலைகள், பொங்கல் தொகுப்புகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்விக்கு தேவையான பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாடலும் நடனமும் இணைந்து கொண்டாட்டத்துடன் சமத்துவத்தின் அடையாளமாக பொங்கல் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
அப்படியே இரு. கை எடுத்துருங்க.
மேடம் எப்படி ஃபேஸ் பண்ணுங்க இங்கே அப்படி பாருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நிற்க வச்சிடுறேங்க, ஒரே நிமிஷம்.
அறக்கட்டளை இணைந்து இந்த பொங்கல் விழாவை ஊட்டியில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த விழாவில் வந்து நிறைய சிறப்பு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. நிகழ்ச்சியே சிறப்பு தான். அதில் வந்து ரொம்ப முத்தாய்ப்பாக கோடாஸ் அவங்களுடைய பாரம்பரிய நடனத்தை பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப அதாவது என்ன மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் நடனம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனசை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கு நானே ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சினிமாவில் நாங்கள் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆடுவோம், அது வேறு விஷயம். பட் பாரம்பரிய நடனங்கிறது நம்மளுடைய கலையை காப்பாற்றிட்டு வர்ற ஒரு விஷயம். அது வந்து இந்த நிகழ்ச்சியில் அரங்கேறினது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை சிறப்பு வரவழைத்த அன்பு அண்ணன் பாஸ்கரன் உலக ஆனலக் அண்ணன் அவர்களுக்கும் அந்த டீமை மொத்த பேர் வந்திருக்காங்க. அந்த உறுப்பினர் எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சமீபத்தில் வந்து மத்திய சட்ட வழக்கறிஞராக, மூத்த வழக்கறிஞராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் திரு கே சசிகுமார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. நிறைய வந்திருக்க எல்லா சிறப்பு விருந்தினர்களுக்கும் என்னுடைய சார்பாக திரைத்துறை சார்பாக என்னுடைய பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. இங்கே ஒரு 100 குடும்பங்களுக்கு மேலாக, 50 மாணவர்களுக்கு மேலாக நிறைய பேர் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பொங்கல் பரிசுகளும், அவங்க கல்விக்கு தேவையான நிறைய நோட்டு புத்தகங்கள், பைகள், அவங்களுடைய ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே பண்ணுறாங்க. தொடர்ந்து இந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டே வர்றாங்க. கிட்டத்தட்ட 2022ல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான நல்ல விஷயங்கள்லாம் வந்து ரத்தான முகாமில் இருந்து, வேலைவாய்ப்பு முகாமில் இருந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா மாவட்டங்களையும் போய் சென்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள்.